இந்த நவீன மிஷினை வச்சுட்டு இப்போ நான் ஒரே க்ளீனிங் ப்ராசஸ் தான் பண்ண போகிறேன். என்னென்னா மீன் தாங்க க்ளீன் பண்ண போகிறேன்னு. ஈவினிங் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். மணி இப்போ த்ரீ தேர்ட்டி ஆகிடுச்சு. இதை மாதிரி டைமில் இந்த க்ளீனிங் ப்ராசஸ் தேவையா அப்படின்னு ஒரு பக்கம் மனசு கேட்டாலும் இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உயிருள்ள மீன்லாம் கிடைக்கிறது ரொம்பவுமே கஷ்டம். அதனால் கிடைச்சதும் வாங்கி க்ளீன் பண்ணி மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் ப்ராசஸில் இறங்கி ஆயிடுச்சுங்க. எனக்கு பர்சனலாகவே இந்த தோசை கரண்டி வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்குலாம். அப்படியே சதுக்கு சதுன்னு ரெண்டு டைம் இப்படி வந்து சீவி எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதோட செதில் எல்லாமே சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் எப்போவுமே இந்த தோசை கரண்டியை தான் வச்சு க்ளீன் பண்ணுவேனே. அதுக்கப்புறம் க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிட்டு வறுக்கிறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பீஸ் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் மசாலா தடவி வச்சாச்சு வறுக்கிறதுக்கு. மோஸ்ட்லி வந்து வறுத்த மீன்லாம் வந்து சாப்பிட மாட்டோம், அதனால் குழம்புக்கு மட்டும் முக்கால்வாசி போட்டாச்சுங்க. மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சுங்க. போகும்போதே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு வச்சாச்சு. பசங்க வந்து மேரேஜ்க்கு நாங்கள் வரலை, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, எங்களுக்கு ஹோம் ஒர்க் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கேட்டிருந்தாங்களா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வர வழியெலாம் ஒரே கோலாகலமான திருவிழாவாக இருந்தது. நான் இது வந்து கும்பாபிஷேகம், இந்த டைம் வந்து கும்பாபிஷேகம் நிறைய ஊரில் கும்பாபிஷேகம் இருக்குது போல். அதுக்கப்புறம் நாளைக்கு டீச்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொல்லியிருந்தாங்களா, அதனால் பசங்களை வந்து டீச்சர்ஸ்க்குலாம் கிஃப்ட் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிஃப்ட்டு தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பென் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.